காந்திக்கு பிறகு வள்ளலாரை படித்தேன். அதுவரையிலும் ஒரு நாள் ஒரு பொழுது புலால் இல்லாமல் சாப்பிட்டதே இல்லை. நான் தேடி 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 புறாவை தேடி வான்கோழியை தேடி ஒவ்வொன்றையும் தேடி உண்டு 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 மான்கறி உண்ண வகையில்லாமல் போய்விட்டதே என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த காலத்தில் வள்ளலார் எனக்குள்ளே நுழைந்தார். அவர் ஒரு புதிய ஜாதி படைத்தார். கொலையும் புலால் உணவும் உண்ணாதவர்களெல்லாம் அகவினத்தார், அதை உண்கின்றவர்களெல்லாம் புறவினத்தார். அதுதான் என் ஜாதி என்று அவர் சொன்னார். எல்லா ஜாதிகளையும் மறுதளித்தவர் தனக்கு ஒரு ஜாதியை உருவாக்கி கொண்டார். அந்த ஜாதியில் எந்த உயிரையும் கொல்லாதவனும் புலால் உண்ணாதவனும் அந்த ஜாதியில் சேரலாம் என்று அழைத்தார். அந்த ஜாதியில் சேர வேண்டும் என்று நான் விரும்பினேன். அதனுடைய விளைவாக 30-40 ஆண்டு காலமாக வள்ளலார் நம்மை போன்ற எளிய மனிதர்களை வழிநடத்துகின்றார் என்பதுதான் மிகவும் முக்கியமானது. தனித்திரு என்று சொன்னார், பசித்திரு என்று சொன்னார், விழித்திரு என்று சொன்னார். பெரிய பெரிய தத்துவங்களை எல்லாம் அவர் சொல்லவில்லை. ரொம்ப எளிமையாக மூன்று சொன்னார். கூட்டத்தோடு சேராதே, கூட்டம் உன்னை அழித்து விடும், அதனுடைய போக்கு கொண்டே இழுத்து செல்லும். தனித்திரு, சிந்தி, எல்லா நேரமும் கூட்டத்தோடு களிப்பு, களிப்பில் வாழ்க்கையை கடத்துவதில் என்ன பயன்? 28 மணி நேரத்தில் 8 மணி நேரம் வேலை பார்க்கிறோம், 8 மணி நேரம் தூங்குகிறோம், 8 மணி நேரம் களிப்பில் ஆழ்கிறோம். ஆகாத அத்தனையையும் செல்போனிலே பார்த்து நம்முடைய பொழுதை கழிக்கிறோம். மீதமுள்ள பொழுதில் தனித்திரு என்று சொன்னார். கூட்டத்தோடு சேர்ந்தால் கூட்டம் உன்னை அழித்துவிடும், கூட்டத்தினுடைய மந்த கதிக்கு உன்னையும் அழைத்து செல்லும். தனித்திரு என்று சொன்னார். பிறகு விழித்திரு என்று சொன்னார். பி அலர்ட், விழித்திரு என்று சொன்னார். முழு உணவு சாப்பிடாதே, முக்கால் உணவு சாப்பிடு என்று சொன்னார். முழுக்க சாப்பிட்டால் மந்தத்தன்மை தான் வரும். பசித்திரு, விழித்திரு என்று சொன்னார். மூன்று சொற்களுக்குள் அவர் தன்னுடைய தத்துவத்தை நிறுத்தி கொண்டார். ஒவ்வொரு மனிதனும் மேம்படுவதற்காக. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், தில்லை கூத்தன் ஆடுவதற்கு சிற்றம்பலமும் பொன்னம்பலமும் சிதம்பரத்திலே இருக்கிறது என்று சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த பொன்னம்பலவன் கூத்தன் கால் மாறி ஆடுவதற்கு மதுரையை தேர்ந்தெடுத்தான் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். ஆனால் அந்த வள்ளலார் அந்த சிதம்பரத்து கூத்தனை, தில்லை கூத்தனை இடம் மாறி ஆட வைக்கிறார்.
எவனெல்லாம் இன்னொரு உயிரை பேதமுற கருதாதவனோ, தன்னை விட தாழ்ந்தது என்று வேறுபடுத்தி அறியாதவனோ, எல்லா உயிர்களையும் தன்னுயிர் போல் எண்ணுகின்றவனோ, அப்படிப்பட்டவனுடைய மனதில் கூத்தன் வந்து நடமிடுகின்றான். அவனுடைய திருவடியை தொழுவதற்கு நான் விளைகின்றேன் என்று சொன்னார். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவர் உளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடமென நான் தேர்ந்தேன். சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடமென நான் தேர்ந்தேன். இடம் மாற்றி விட்டார் கூத்தனை. பொன்னம்பலமும் இல்லை, சிற்றம்பலமும் இல்லை, எந்த உயிரையும் வேறுபடுத்தி அறியாத ஒரு மனிதனுடைய மனதிலே அவன்.